எப்பவுமே கோதுமை ரவையில உப்புமா தானே செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி மெத்து மெத்துன்னு இன்ஸ்டண்ட்டாக தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவையை மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தயிர், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சிருங்க. ரவை நம்ம தயிரோட நல்லா மிக்ஸ் ஆகி ஊறி வரணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கெட்டியாயிருக்கும். ஊறி வந்த ரவையை மிக்சி ஜாருக்கு மாத்திட்டு பாத்திரத்திலேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து அலசி ஊத்திட்டு நாலு பச்சை மிளகா ஒரு இன்ச்சு இஞ்சியை சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. நல்லா மாவு மாதிரி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதை மிக்சிங் பவுலுக்கு மாத்திட்டு இதோடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜார் அலசி சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்து ரெண்டு கேரட்டை துருவி சேர்த்து ஒரு தக்காளி பழத்தையும் பொடியா நறுக்கி சேர்த்து ஒரு டீஸ்பூன் உப்பு ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு மாதிரி கலந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பொடியா நறுக்கின மல்லித்தழையையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிட்டு எண்ணெயை நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுட்டு ரெண்டு கரண்டி மாவை ஊத்தி ரொம்ப கெட்டியாவும் இல்லாம ரொம்ப லேசாவும் இல்லாம இந்த மாதிரி ஊத்தி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெயும் நெய்யும் சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லயே தோசையை சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், நல்லா மெத்து மெத்துன்னு டேஸ்டியான கோதுமை ரவை தோசை சூப்பரா ரெடி. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். தக்காளி சட்னி, வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னியோட எல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. Thank you.